ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் Bike doctor Krishna. இந்த classic 350 பார்த்தீங்கன்னா இன்றைக்கி என்ஜினில் வந்து கிளச்சை பிடிச்சா நாய்ஸ் வருதுன்னு சொல்லிட்டு கஸ்டமர் சொல்லியிருந்தாங்க. என்ன சொல்லி செக் பண்ணலாம் வாங்க. உங்களுக்கு சவுண்டு தெளிவாக கேட்டிருக்கும். இந்த கீச் கீச்சுன்னு கிளச்சை பிடிக்கும்போது இந்த கேம் வந்து கிளச்சை பிடிக்கும் போது கேம் வரும். கேம் வந்தோடனே கீச் கீச்சு சத்தம் வருது. என்ன சொல்லிட்டு நம்ம கழட்டி பார்க்கலாம் வாங்க. கிளச்சை வந்துட்டு பிரிச்சாச்சு. இப்போ வந்து இந்த பேரிங் தான் மேக்ஸிமம் அந்த நாய்ஸ் வந்து கீச் கீச் நாய்ஸ் வந்து வரும். இந்த பேரிங் இருக்குது பார்த்தீங்களா, இந்த பேரிங் போய்ட்டா தான் அந்த நாய்ஸ் வந்து போயிடும். இல்லை, கிளச்சு ஷாஃப்ட்டுக்கு ஆயில் ஏறல, அதான் கம்ப்ளைண்ட்டு. எப்படி சொல்கிறேன்னா, நம்ம பாருங்கள், இதில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு துருப்பிடிச்சி போயிட்டுருக்குன்னு. அதனால தான் சுத்தமாக நாய்ஸ் கிளச் பிடிக்கும்போது கேம் இதில் உட்காந்து. இதில் வந்து இப்போ நம்ம க்ரீஸ் வைக்கணும். க்ரீஸ் வச்சுட்டா அந்த ஃபால்ட் வந்து அரெஸ்டட். Thank you. இந்த கிளாசிக்கில் அந்த கிளச்சை பிடிச்சா கீச்சு கீச்சு நாய்ஸ் வந்ததில்ல, இப்போ வருதான்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்க்கலாம். ஓகே, இதில் வந்து என்ன ப்ராப்ளம்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த கிளச்சு பேரிங் போய்ட்டுருக்கு, ப்ரெஷர் பேரிங். இதனால தான் அந்த பேரிங் வீக் ஆகிட்டு சுத்தமாக. கிளச்சு பிடிச்சோன்னே ஒரு சைடு பேரிங் வந்து மெரியுது, ஒரு சைடு ப்ரெஷரு ஆகிறதுனால தான் அந்த நாய்ஸ் வந்துருக்கு. பேரிங் மாற்றியாச்சு, முடிஞ்சிச்சு. இது போன்ற யூஸ்ஃபுல்லான தகவல் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஷேர் பண்ணி, ஃபாலோ பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. நான் உங்கள் bike doctor Krishna. See you next video.